தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் அயனம் தட்சிணாயன புண்ணிய காலம் ருது வருஷ ருது. வர்த்தமானம் காப்பு சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு, கலியுகாதி ஐயாயிரத்தி நூற்றி இருபத்து ஐந்து, பசலி ஆயிரத்தி நானூற்று முப்பத்து நான்கு, கொல்லம் ஆயிரத்தி இருநூறு. பஞ்சாங்கம் நாள் புரட்டாசி ஒன்பது இருபத்தி ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை. திதி கிருஷ்ணபட்சம் தேய்பிறை அஷ்டமி திதி மாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடங்கள் வரை. அதன் பின்னர் நவமி திதி. நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் மறுநாள் விடியற்காலை நான்கு மணி பதினான்கு நிமிடங்கள் வரை. அதன் பின்னர் புனர்பூசம் நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் சித்த யோகம் நாள் முழுவதும். நாமயோகம் வியதிபாதம் நான்கு நாளிகை ஐம்பத்து மூன்று வினாளிகை. கரணம் பாலவம் நாற்பத்தி எட்டு வினாளிகை. கௌளவம் இருபத்து ஒன்பது நாளிகை நாற்பது வினாளிகை. தைதுளை ஐம்பத்து ஒன்பது நாளிகை ஒன்பது வினாளிகை. அகாஸ் இருபத்து ஒன்பது நாளிகை ஐம்பத்தைந்து வினாளிகை. தியாஜியம் பதினாறு நாளிகை இருபத்து மூன்று வினாளிகை. சிரார்த்த திதி தேய்பிறை அஷ்டமி திதி. யோகினி தென்கிழக்கு தென்மேற்கு நேத்திரம் ஒன்று ஜீவன் அரை. கன்னி ராசி அல்லது கன்னி லக்ன இருப்பு மூன்று நாளிகை நாற்பத்தி இரண்டு வினாளிகை. தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை ஆறு மணி ஐந்து நிமிடங்கள். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி மூன்று நிமிடங்கள். இன்றைய தினம் பைரவர் பகவான் வழிபாடு மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். ராசி பலன்கள். மேஷம் மனமகிழ்ச்சி கூடும், சௌபாக்கியம், காரிய வெற்றி. ரிஷபம் புகழ், காரிய ஜெயம், பிரசித்தி பெறும் அமைப்பு. மிதுனம் லாபம் கூடும், வாகன யோகம் கூடும், சுப நிகழ்வுகளில் கலந்து கொள்ளும் அமைப்பு உண்டு. கடகம் சத்ரு ஜெயம், அனுகூல குறைவும் உண்டு, காரிய ஜெயமும் உண்டு. சிம்மம் பணப்புழக்கம் கூடும், லாபம் கூடும், குடும்ப மகிழ்ச்சியில் சங்கடங்கள் உண்டு. கன்னி திடமனம் கூடும், மேன்மை அடைவீர்கள், அந்நியர்களால் அனுகூலம் உண்டு. துலாம் நிம்மதி கூடும், காரிய ஜெயம் உண்டு, புகழ் மேன்மை கூடும். விருச்சிகம் இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். தனுசு விருத்தி, மதிப்பு, மேன்மை, திடமனம். மகரம் தந்தையார் ஆதரவு, குடும்ப பெருமை, அலைச்சல்கள் கூடும். கும்பம் புத்திரவாசம், மகிழ்ச்சி, புகழ், மேன்மை. மீனம் வாழ்க்கை துணைவர் அனுகூலம் மற்றும் வாழ்க்கை துணைவர் ஆதிக்கம் கூடும். பெரியோர்கள் ஆதரவு உண்டு.
சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து மணி முதல் பத்து பதினைந்து மணி வரை. மாலை நான்கு நாற்பத்தைந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. பகல் ஒன்று முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. ராகு காலம் பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இரவு யமகண்டம் இரவு பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. குளிகன் காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை. கரணன் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. காலன் பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. சூலம் வடக்கு வடகிழக்கு. பரிகாரம் பால். பகல் பன்னிரண்டு மணி இருபத்து நான்கு நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபகோரைகள் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை. பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. மாலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரை. இரவு ஏழு மணி முதல் பத்து மணி வரை. இரவு பதினோரு மணி முதல் பன்னிரண்டு மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு கலைகள் பயில, கணிதாரம்பம் செய்ய, பொன்னுருக்க போன்ற செயல்கள் செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.